வணக்கம். வாலிபன் ஒருவன் நேர்மையாகவும் தன் மனதில் எந்தவித கெட்ட எண்ணங்களும் இல்லாமல் பிறருக்கு தன்னால் முடிந்த உதவிகளை செய்து கொண்டு வாழ்ந்து வந்தான். அவனுக்கு சில நேரங்களில் சில மனிதர்களின் துன்பங்களையும் துயரங்களையும் பார்க்கும் போதெல்லாம் இறைவனை பார்த்து, ஏன் இவர்களுக்கு இவ்வளவு துன்பங்களை தருகிறாய், அவர்களும் உன் பிள்ளைகள்தானே என்று கேட்டு அவர்களுக்காக கண்ணீர் விடுவான். இப்படியே காலம் சென்று கொண்டிருக்க ஒருமுறை ஆன்மீகத்தில் எல்லாம் கற்ற மகான் ஒருவர் பக்கத்து நகருக்கு வந்திருப்பதாக அறிந்து அவரிடமே தன் சந்தேகத்தை கேட்கலாம் என்று அவரை சந்திக்க புறப்பட்டான். அங்கு எல்லோரும் மகானிடம் தங்களின் சந்தேகங்களை கேட்டுக்கொண்டிருந்தனர். அப்போது வெகு நேரமாக தன்னை வைத்த கண் மாறாமல் கவனித்துக் கொண்டிருந்த வாலிபனை அருகில் அழைத்து, சொல் மகனே, உன் மனதில் உள்ள குறைகள் என்ன என்று கேட்டார். அதற்கு அந்த வாலிபன், குருவே, அனைத்தும் அறிந்த இறைவன் நம்மை சோதிப்பது ஏன்? சோதனைகளை சந்திக்காமல் கஷ்டங்களை தராமல் அவன் அருளை பெறவே முடியாதா என்று கேட்டான். சிறிது நேரம் அமைதியாக இருந்தவர், மகனே, இந்த கேள்விக்கான பதிலை உனக்கு நாளை தருகிறேன் என்று கூறிவிட்டு, இன்று இரவு நீ என்னுடனே தங்கிக்கொள் என்று கூறினார். மறுநாள் விடிந்ததும் தன் கேள்விக்கான பதிலை தெரிந்து கொள்ள மிகவும் ஆர்வமாக இருந்தான். இரண்டு மண் பாத்திரங்களை அந்த வாலிபனின் முன்னால் வைத்தார். பிறகு அவனை பார்த்து, இரண்டு பாத்திரங்களும் ஒரே இடத்தில் ஒரே அளவில் தயார் செய்யப்பட்டவைதான். இவற்றில் ஏதாவது வேறுபாடு தெரிகிறதா என்று கேட்டார். பெரிதாக எந்த வேறுபாடும் தெரியவில்லை என்று அந்த வாலிபன் கூறினான். ஆனால் இரண்டிற்கும் ஒரு பெரிய வித்தியாசம் உள்ளது என்று கூறிய மகான், முதல் பாத்திரத்தை கீழே தள்ளிவிட்டால் அப்போது அதிலிருந்து தேன் வெளியே கொட்டியது. இரண்டாவது பாத்திரத்தை தள்ளிவிட அதிலிருந்து சாக்கடை நீர் வெளியே வந்தது. பாத்திரத்தை நான் கீழே தள்ளியவுடன் அதனுள் என்ன இருக்கிறதோ அது வெளியே வந்தது. அதை நான் கீழே தள்ளும் வரை அதற்குள் என்ன இருந்தது என்று உங்களுக்கு தெரியாது. இரண்டும் ஒன்றே என்று நினைத்து கொண்டிருந்தீர்கள். வித்தியாசம் உள்ளே இருந்த பொருளில்தான் இருந்தது. ஆனால் அது வெளியே தெரியாமல் இருந்தது. அதை நான் கீழே தள்ளியவுடன் உள்ளே இருப்பதை காட்டிவிட்டது. இறைவன் நமக்கு தரும் சோதனைகளும் இப்படித்தான். நாம் சோதனைகளையும் பிரச்சனைகளையும் சந்திக்காதவரை நல்லவர்களாக இருக்கிறோம். ஆனால் சோதனையை சந்திக்கும் போதுதான் நமக்கு உள்ளே இருக்கும்போது நமது உண்மையான குணமும் உண்மையான எண்ணங்களும் வெளிப்படும். உங்களின் உண்மையான குணத்தை நீங்களே தெரிந்து கொள்ளவே இறைவன் சோதனைகளை தருகிறான் என்றார். மேற்படி இரண்டு பாத்திரங்களில் ஒரு பாத்திரத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ள நான் அனுமதியளித்தால் நீங்கள் எதை தேர்ந்தெடுப்பீர்கள் என்று மகான் கேட்க, அந்த வாலிபன் தேன் அடைக்கப்பட்ட பாத்திரத்தை தான் என்று பதிலளித்தான். இரண்டும் பார்க்க ஒரே மாதிரி இருக்கின்றன, ஒரே இடத்தில் செய்யப்பட்டவையே. இருப்பினும் தேனுள்ள பாத்திரத்தை மட்டும் நீங்கள் வேண்டும் என்று கேட்க காரணம் என்ன? சற்று யோசித்து பாருங்கள்.
கெட்டவர்களுக்கும் சந்தர்ப்பம் கிடைக்காத நல்லவர்களுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை என்பதை இறைவன் நன்கு அறிவான். அதனால்தான் சில சமயம் நல்லவர்களை வேண்டுதலுக்கு கூட அவன் செவிசாய்ப்பதில்லை. இறைவன் நம்மை சோதிப்பதும் சீண்டுவதும் உங்களின் உண்மையான குணத்தை நீங்கள் அறியவே, அவன் அறிந்து கொள்வதற்காக அல்ல. அவனுக்கு தான் உள்ளே இருப்பது சந்தனமா சாக்கடையா என்று தெரியுமே. அவன் அப்படி செய்வது நம்மை நாமே தெரிந்து கொண்டு அந்த தவறை திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே. இல்லையெனில் நமது தவறுகளை திருத்திக் கொள்ள நமக்கு வாய்ப்பே கிடைக்காமல் போய்விடும். அடுத்த முறை ஒரு மிகப்பெரிய சோதனையை சந்தித்தாலோ அல்லது வாழ்க்கையில் இடறி விழுந்தாலோ அல்லது எவரேனும் உங்களை சீண்டினாலோ உங்களை நன்கு கவனித்து பாருங்கள், நீங்கள் நல்லவர்களா கெட்டவர்களா என்று. ஏனென்றால் சந்தர்ப்பம் சரியாக அமைந்தால் கெட்டதை செய்ய நல்லவர்கள் என்ற போர்வையில் சிலர் காத்திருக்கத்தான் செய்கிறார்கள். தவறு செய்யக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்தாலும் அதை செய்யாமல் மனதிற்குள் நேர்மையாக இருங்கள். இறைவன் சோதித்தாலும் உங்களை கைவிட மாட்டார். கதை பிடித்திருந்தால் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.